குடிசை தொழில் பார்த்தீங்கன்னா நலிவடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கேங்க. அந்த குடிசை தொழிலில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் சோடா கலர் வந்து ஆரம்ப கட்டத்தில் எல்லாருமே விரும்பி குடிக்கக்கூடிய ஒரு குளிர்பானம் தான் இது. இது வந்து அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. பள்ளி பருவத்தில் சிறு வயதுல பெட்டி கடைகளில் டிஞ்சர் கலர் இதெல்லாமே குடிச்ச ஒரு ஞாபகத்தை வந்து ஐயா வந்து எனக்கு கொடுத்தாருங்க. இந்த டிஞ்சர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பெப்சி, கொக்கோ கோலா மற்றும் 10 ரூபா குளிர்பானங்கள் வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு கோலிசோடா வகைகளே வந்து அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த கோலிசோடா வந்து இப்போ எங்கேயுமே கிடைக்கிறது ரேராக இருக்கு. நான் கேட்டால் கூட அங்கே வந்து 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் தான் இருக்குங்க, இல்லாட்டி உங்களுக்கு வந்து 7 அப், பெப்சி, ஸ்ப்ரைட் இதுதான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த தொழிலை சார்ந்த ஒரு தகவலை தான் நீங்கள் இன்னைக்கு பார்க்க போறீங்க. ஐயா வந்து அந்த ஒரு தொழிலை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காரு. நீங்கள் ஒரு 2K கிட்ஸாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ நிச்சயமாக சொல்கிறேன், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி இந்த தொழிலை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து ரசிக்க போறீங்க. ஐயா வணக்கங்க. உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
சரி சரி.
உங்க பேரு, நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
ரங்கசாமி.
நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க ஐயா?
இந்த சோடா கடை சொந்தமாக செஞ்சு லைனில் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறேன் 27 வருஷமாக.
ஆ ஆ ஆ ஆ
இப்பவும் அப்படியே அளவாக முதல்ல இருந்த மாதிரி எல்லாம் வியாபாரம் இல்லை, இப்போ அளவாக தான் போயிட்டுருக்குது.
ஆ ஆ ஆ
அதனால் இருந்தாலும் முழு தீவிரமாக முயற்சி எடுத்து மறுபடியும் பண்ணிட்டுருக்கிறேன்.
ஆ விடாம பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, ஆரம்ப கட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த குளிர்பானங்கள்லாம் வெளிநாட்டு குளிர்பானங்கள் வராதுக்கு முன்னாடி ஆ ஆ
வராதுக்கு முன்னாடி குறைஞ்சது ஒரு 500 1000 பாட்டில் ஓடும்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு 500 கம்மியாக போட்டால் டெய்லி ஒரு 500 பாட்டில். இப்போ வந்தோடனே ஒரு 250 பாட்டில் ரொம்ப அப்படியே அடி விழுந்துருச்சு.
ஆ ஆ ஆ ஆ இப்போ பிஸியாகவே இருந்திருப்பீங்க அந்த டைம்ல எல்லாம்.
அப்பா பேசியெல்லாம் நீங்கள் நைட்டு கூட விடிய விடிய வேலை செய்வோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு 4-5 பெட்டி பிடிச்சா பகல்லையே வேலை முடிஞ்சது.
ஆ
நைட்டெல்லாம் போடுறதில்ல.
ஓ, இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த டிஞ்சரு, கலரு, ஸோ இந்த சோடாக்கெல்லாம் கிடைக்கிறதே இல்லை.
கிடைக்கிறது இல்லைன்னா ஆளுங்க எல்லாம் கடையை விட்டாச்சு, தொழில் பண்ணுறதில்ல.
என்ன காரணங்க? ஆ ஆ ஆ
அதனால் கிடைக்காது. ஒரு சில கடையில் மட்டும்தான் கிடைக்கும். எல்லாம் மேட்டுப்பாளையத்தில் சுத்தமாக கிடைக்காது, சிறுமுகையில் கிடைக்காது, காரமடையில் ஒரு சில கடையில் மட்டும்தான் கிடைக்கும்.
கிடைக்கிறது இல்லை.
அது நான் போடுற கிடைக்கும், மித்த எந்த கடையிலும் கிடைக்காது.
இல்லை, நம்ம சாப்பிடும்போது கறிகாய்கள்லாம் நம்ம சாப்பிட்றோம்.
ஆமாம், ஜீரண கோளாறுனாலும் ஜிஞ்சர் குடித்தாலும் கண்டிப்பாக கேட்கு, சோடா குடித்தாலும் ஜீரண சக்தியாக இருக்கும்.
சாப்பிட்டோம்னா அஜீரண கோளாறு வந்து கண்டிப்பாக ஏற்படும். ஜிஞ்சர்னு சொல்றீங்களே, இந்த ஜிஞ்சர் வந்து எப்படி தயாரிக்கிறீங்க?
இஞ்சி எசல்ஸுங்க, ஜிஞ்சருங்கிறது இஞ்சி எசல்ஸாக அது கம்பெனியில் வந்து தயாரித்து எசல்ஸாக எங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ
நாங்கள் அதை வச்சு ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
ஆ ஆ
இஞ்சி வந்து கம்பெனியில் எசல்ஸாக மாற்றி பாட்டில் எங்களுக்கு தர்றாங்க.
ம் ஆ ஆ.
அதில் தான் நாங்கள் அளவாக யூஸ் பண்ணுவோம்.
ஓ, அதிகமாக மூவ் ஆகுறது கலரு, சோடா, ஜிஞ்சர் தான்.
கலருக்கு விட இப்போ ஜிஞ்சர் தான்,
ஓ,
கலர் தான், ஜிஞ்சர் தான் ஓடும்.
ஜிஞ்சர் தான் ஓடுது. ஸோ இந்த ஜிஞ்சர், இந்த கலர்லாம் தயாரிக்கிறதுக்கு, இந்த ஜிஞ்சர் தயாரிக்க என்ன கலர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து ஜிஞ்சர் வந்து நாடன் கம்பெனி.
ஆ.
இது வந்து ஆரஞ்சு கலரில் புஷ் கம்பெனி.
ஓ,
இந்த கருப்பு கலரை வந்து அது புஷ் கம்பெனி.
பூஸ்ட் கம்பெனி தான். இப்போ இந்த தயாரிக்கிறதுக்கு என்ன மிஷின் வந்து நீங்கள் யூஸ் பண்றீங்க ஐயா? இந்த மிஷின் பேர் என்னங்க?
இது மிஷின் வந்து இப்போ மிஷின் வந்து பேர் வந்து IXL.
ஆ ஆ இல்லை, எத்தனை ஆண்டுகள் ஆச்சுங்க அது வாங்கி?
அது அந்த காலத்து மிஷின். இப்போல்லாம் அந்த மிஷினெல்லாம் இல்லை. இதெல்லாம் வாங்கி ஒரு 10-20 வருஷம் இருக்குங்க.
ஆ ஆ
அந்த மிஷினெல்லாம் இப்போ சுத்தமாக இருக்காது.
ஆ ஆ
இருந்தாலும் அது யாரும் வாங்குறது இல்லை.
ஆ ஆ
இங்கே கிடைக்குங்க. இப்போ வந்து சூப்பர் கம்பெனி இருக்குது.
ஆ
அது வந்து இப்போ எல்லாம் புதுசாக சோடா கடை வைக்கிறவங்கன்னு யாரும் விருப்பம் இல்லை.
ஆ விருப்பம் இல்லை.
மிஷின் கிடைக்குது.
ஆ ஆ
இது வந்து நம்ம காலையில் இருந்துச்சுன்னா பாட்டில் கழுவுறது, மறுபடியும் எடுத்து பாட்டில் கழுவி உள்ளே வைக்கிறது, அப்புறம் ஜீரா காய்ச்சி எஸ்எல்எஸ் எல்லாம் ஊற்றி பாட்டிலில் ஊற்றுறது, ஊற்றி தண்ணி ஊற்றுறது, அப்புறம் அதுக்கு மேலே
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கேஸ் ஏற்றி மூடி ப்ரெஸ் பண்ணுறது தான் இதோடைய வேலை.
ஆ ஆ ஓ. மூடி எப்படிங்க? மூடி வந்து எங்க நீங்க வாங்குறீங்க?
கோயம்புத்தூர்
வாங்கி தரேன். அது ஆட்டோமேட்டிக்கா அந்த மிஷின்ல வச்சு அதுவே ப்ரெஸ் ஆகிக்குமா?
இல்லை மிஷின் எல்லாம் வைக்க முடியாது பாருங்க.
ஆ ஆ
தனியாக மிஷின் இருக்குது பாருங்க.
அதுல வந்து ப்ரெஸ் பண்ணாலே மூடிக்குமா?
இப்போ ப்ரெஸ் பிடிக்கும்.
ஓ ஓ ஓகே.
புது முடி தான், பழைய முடி இல்லை, புது முடி.
ஓ, இப்போ இது அதை ஓப்பன் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பனர் ஒன்று இருக்கும்.
ஓப்பனர் இருக்குது கடையில் இருக்குது.
அது இருக்குது எல்லா கடையிலும் நீங்கள் கொடுத்துருவீங்க.
எல்லாம் நான் கடையில் கொடுத்துருவோம். ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. இப்போ என்ன ரேட்டுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க ஐயா?
இது வந்து நாங்கள் ஒரு பெட்டி வந்து 6 ரூபா அசல்.
ஆ
144 ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
ஆ ஓகே.
கடையில் 8 ரூபாய்க்கு விற்பாங்க, 10 ரூபாய்க்கு விற்பாங்க.
இந்த ஒரு இதில் எத்தனை?
24 பாட்டில்.
24 பாட்டில்.
ஆமாம்,
ஓகே ஓகே. அவங்க எத்தனை ரூபாய் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க?
அவங்க வந்து இப்போ 8 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு விற்பாங்க.
ஆ
அது அவங்களுடைய சான்ஸு, நாம் அதை சொல்ல முடியாதுல்ல.
ஆ ஆ ஆ சிட்டி சைடெல்லாம் இது அதிகமாக போகிறதில்ல, கிராம சைடு தான் வாங்குறாங்க.
இது கிராம சைடு. ஆமாம், இப்போ சிட்டி சைடுன்னா டவுனில் வந்து பன்னீர் சோடா, லெமன்,
ஆ ஆ ஆ ஆ
nannari soda, இந்த மாதிரி ஐட்டம் தான் பேக்கரியில் ஓடுது.
ஆ ஓடுது. ஆ ஆ ஓகே.
மித்தபடி ஜிஞ்சர் கலரெல்லாம் ஓட்டம் இல்லை டவுன்.
இந்த பன்னீர் சோடாவா நன்னாரி சோடா இதெல்லாம் எப்படி தயாரிக்கிறீங்க?
அது நல்லா எல்லாம் எசல்ஸ் தாங்க.
ஆ
அது இது இப்போ மாமூலாக இது வந்து ஜீரா காய்ச்சறதோட சர்க்கரை, சுகர், அப்புறம் நன்னாரி எசல்ஸே கிடைக்கிது, பன்னீர் சோடா எசல்ஸ் கிடைக்கிது.
ஆ ஓ ஓ
அதே தான். வேறு நாங்கள் காய்ச்சி அதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல.
யூஸ் பண்றது இல்லை. இதுக்கு எத்தனை அடி தேவைப்படுதுங்க?
எல்லாம்
இந்த தொழில் பண்றதுக்கு எவ்வளவு இட வசதி தேவைப்படுது?
இது கம்மியாக போட்டுங்க. ஒரு 10க்கு 16 ஒரு ரூம் இருந்தால் போதும்.
சின்னதா இருந்தா போதும்.
அளவாக போதும்.
ஓ.
10க்கு 16 அதிகபட்சம். அதனால தான் நம்ம தனியாக ஒரு ரூம் வச்சுக்கிறோம்.
இந்த தொழில் வந்து இப்போ அழிஞ்சிட்டு வருதுங்களே, நலிவடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது.
ஆமாம்,
இதுக்கு வந்து அரசு வந்து உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுச்சுங்களா?
இதனால் வரையில் ஒன்றும் இல்லை.
நீங்க எதுவுமே இல்லை. ஏதாவது நீங்க லோனுக்கோ ஏதாவதுக்கு நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்களா?
லோனுக்கெல்லாம் வந்து நம்ம வீட்டு லோனுக்கு தப்புன்னு பையனுக்கு தனியாக பட்டியல் ஒன்றும் பண்ணலை.
பண்ணல. ஓகே. இப்போ யாராவது புதுசா இந்த தொழில் பண்றதா இருந்தா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது தொழில் பண்ணுறதானே இப்போ யாருமே வந்து தொழில் பண்ணுறதுல விருப்பம் இல்லை. அதனால் நம்மளையோட இது முடிஞ்சது.
முடிஞ்சு. அதாவது இந்த ஒரு ஜெனரேஷன் வந்து விருப்பம் இல்லை.
ஆமாம், இதால் விருப்பம் இல்லை. நாமளே விருப்பம் இல்லாமல் தான் இருக்கிறோம்.
என்ன புடிச்சிட்டீங்க.
பிடிச்சதுனால இன்னொரு 4-5 வருஷம் அப்படி ஓட்டிட்டு ஸ்டாப் பண்ண.
ஓகே. எவ்வளவு வருமானம் வருதுங்க இதுல?
இது ரொம்ப கம்மி தாங்க.
ஒரு நாளைக்கு நீங்க எவ்வளவுதான்?
முதல்லலாம் வந்து 1500 2000 ரூபாய்க்கு வியாபாரம் ஆச்சு. இப்போ 600 700 தான் கஷ்டம், குறைவாக தான் இருக்குது.
ரொம்ப குறைவா தான் இருக்கு. அதாவது நீங்க இதுக்கு முட்டு வலி போறதுக்கே கரெக்டா இருக்கும் போல இருக்கு.
ஆமாம், மொத்தமாக ஒரு 10,000 20,000 ரூபாய்க்கு வர்றதை கண்ண மூடி திரும்பி போகும். அந்த மாதிரி என்ன பண்ணுறது?
இல்ல, நான்லாம் ஸ்கூல் டைம்ல எல்லாம் நான் போய் டிஞ்சரு கலர் எல்லாம் வாங்கி குடிப்பேன்.
ஆ குடிப்பா
அது அநேகமா உங்களோட இதுதான், கம்பெனியோட இதுதான் நினைக்கிறேன் இல்லைங்களா? நல்லா இருக்கு. இப்போ வந்து அது கிடைக்கிறதே இல்லை. நான் நிறைய இடத்துல போய் கேட்டா அது இல்லைங்க, பெப்சி, 7 அப், ஸ்ப்ரைட் தான் இருக்குதுங்கிறாங்க.
அந்த மீனா லோக்கலில் அந்த பிளாஸ்டிக் பாட்டில் 10 ரூபா.
ஆமா ஆமா. சரி, நீங்க அந்த கம்பெனியெல்லாம் வெளிநாட்டு கம்பெனிக்கு வந்ததுனால நீங்க மக்களுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுடைய ஒரு அட்வைஸ் என்ன?
மக்களுக்கு வந்து என்னன்னு கேட்டால் இது வந்து பரம்பரையுடைய தொழில்,
ம்.
பரம்பரையுடைய அந்த காலத்திலேருந்து தயாரித்தது கலரு.
ம், ம், ம். ஆ.
அதனால் இப்போ அது யாரும் விரும்புறதில்ல.
ஆ.
இப்போ புதுசு புதுசாக வர்றதுனால அதை வாங்கிக்கிறாங்க, அந்த பழசை மறந்துடுறாங்க.
ஓ. மறந்துடுறாங்க. இது குடிக்கலாங்களா உங்களோடதெல்லாம்?
குடிக்கலாம், குடிக்கலாம், எல்லாம் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, எதுவுமே வராது.
தாராளமா குடிக்கலாம். உடலுக்கு ஆரோக்கியமா? எந்த சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லை. ஓ. உங்களோட இடத்துடைய பேர் என்ன?
திம்மம்பாளையம் புதூர், காரமடையிலேருந்து 3 கிலோமீட்டர், திம்மம்பாளையம் புதூர், காந்தி நகர்.
ஓகே. உங்களுடைய ஆ ஆ காந்திநகர். உங்களுடைய Contact No சொல்லிடுங்க ஐயா.
94 43 75 24 82.
ஆ ஆ ஆ ஆ. யாராவது ஆர்டர் ஏதாவது கேட்டாலும் நீங்கள் உங்களுக்கு பண்ணி தருவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தாராளமாக பண்ணி தருவீங்க. ஓகே. தமிழ்நாடு முழுவதும் பார்ப்பாங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக பார்ப்பாங்க.
ஆ ஆ.
அது இருந்தாலும் எனக்கு கொண்டு போய் கொடுக்குற அளவுக்கு எனக்கு அந்த ஏரியா பக்கமாக இருக்கணுமில்ல.
பக்கமாக இருக்கணும்.
அதுக்கோசரம் நீ கோயம்புத்தூர் போனால் முடியாது.
முடியாது. ஸோ யாராவது வேணும்னா இங்கேயே வந்து எடுத்துகிட்டு போகலாமா?
அப்படி வேணால் எடுத்துகிட்டு போகலாம், எடுத்துகிட்டு போகலாம்.
தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். ஜிஞ்சர் கலர் சோடா இது தயாரிக்கக்கூடிய ஒரு குடிசை தொழில் சார்ந்த ஒரு தகவலை வந்து நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்க.
சோடா.
ஸோ இந்த மாதிரி சிறு தொழில்களை வந்து நம்ம வாழ வைக்கணும்னா கண்டிப்பாக இவங்கள மாதிரி இருக்கக்கூடியவங்களை சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.